வீட்டில் இருந்தே நீங்களும் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அதுக்கெல்லாம் பண்ண வேண்டியது எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த மாதிரி ஸ்பான்ச்சியான சூப்பரான கப் கேக்குக்கு எந்த ஒளிவு மறையும் இல்லாமல் எப்படி வந்து பர்ஃபெக்டாக செய்யலாம், எல்லா ட்ரிக்ஸுமே நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அந்த லாங் வீடியோ வந்து நான் டேக் பண்ணுறேன், ப்ளீஸ் செக் அவுட். அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்களும் 10,000லேருந்து 20,000 வரைக்கும் கண்டிப்பாக சம்பாதிக்கலாம். வீட்டில் இருந்து நம்ம என்ன பண்ணலாம், மற்றவங்க கிட்ட வேலை செய்கிறோம், நீங்களே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ரௌனி வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அதனால ப்ரௌனியில் வந்து மில்லட்டில், அதாவது ராகி, திணை, கருப்பு கவுனி அரிசியிலெல்லாம் எப்படி ஹெல்த்தி வெர்ஷனில் செய்கிறது, அதுவும் ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணி பட்டர் யூஸ் பண்ணி நம்ம பசங்களுக்கு ஹெல்த்தி வெர்ஷனில் செஞ்சு கொடுக்கறதாகட்டும், மற்றவங்களுக்கு நீங்கள் சேல் பண்ணுறதாகட்டும் எப்படி செய்யலான்ற கிளாஸ் வந்து ஆன்லைனில் எடுக்க போகிறோம். நீங்கள் எங்கே இருந்தாலுமே இந்த கிளாஸ் வந்து அட்டன் பண்ணலாம். August 6 10 to 12 o'clock நடக்க போகுது. மேலும் டீட்டெயிலுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.